Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து இது அருகிலே இருக்குதுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க, அப்போ தாங்க டீட்டெயில்டாக புரியும். ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. ஷெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலமும் நாற்பத்தொம்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹாலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா மகாமக குளம், கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ் எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் பெரிய பேனல் விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் விண்டோ, திங்ஸ் வச்சுருக்காங்க, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதி, திங்ஸ் வச்சுறதுக்காக கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்து, ஏர் வெளில போகிறது window, hand shower, multi shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுருக்கிற லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக பேக் சைடும் சரி ஃப்ரண்ட் சைடும் சரி ஷெட் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஸ்டேர் கேஸுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க நம்பர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.